நான் சென்னை சென்ட்ரலில் இருக்கேன். என்னோட nature of business train cargo. எனக்கு 3 பசங்க, ஒரு பையன், 2 பொண்ணு. ரெண்டாவது பொண்ணுக்கு வந்து 2019 அவளுக்கு வந்து கரெக்டாக வந்து ஒரு 4 வயசு இருக்கும்பொழுது கண்ணில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. என்ன பிரச்சனைனா வந்து ஒரு கண்ணு வந்து ஸ்ட்ரைட்டாக பார்க்கும், அந்த இன்னொரு ஐபால் வந்து இந்த சைடு போயிடும். சம்டைம்ஸ் வந்து ஒரு கண்ணு வந்து இந்த ஐபால் வந்து ஸ்ட்ரைட்டாக பார்க்கும், இந்த ஐபால் வந்து கொஞ்சம் வந்து ரைட் சைடில் வந்து விலகி போயிடும்.
ஸ்டார்டிங்கில் வந்து அவளுக்கு வந்து ஐபால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் விலகும். ஒரு கண் நேராக பார்த்தா அடுத்த கண் வந்து சைடில் இருக்கும். அது ஒரு 10 நிமிஷத்தில் வந்து அவளே கரெக்ட் பண்ணிப்பாள். ஆனால் வந்து நாட்கள் போக போக வந்து அது வந்து ஒரு முறைன்ற வந்து 4 முறை ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து பின்னாடி வந்து 10 முறை ஆகிறப்போ எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாமே கேட்க ஆரம்பிச்சாங்க. என்ன ஆச்சு பாப்பாவுக்கு வந்து கண்களை என்ன பிரச்சனையா, அவள் கண்ணு தானாவே விலகிடுது அப்படின்னு சொல்லி.
ஒரு வாட்டி அது மாதிரி ஆச்சுன்னா அந்த ஐபால் வந்து அப்படியே வந்து 10 to 15 minutes வந்து ஸ்டக் ஆகி அப்படின்னு நிற்கும்.
அந்த ஐபால் வந்து அவளுக்கு விலகி இருக்கிறப்போ அது வந்து பார்க்க வந்து மாறுக்கண் வந்த மாதிரி இருக்கும். அது ஒரு அம்மாவாக என்னால் வந்து அது வந்து பார்க்க ரொம்ப கடினமாக இருந்தது, ரொம்ப வலிக்கும் எனக்கு.
இந்த பிரச்சனைக்காக நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர்கிட்ட வந்து கேட்கும்போது டாக்டர் என்ன பண்ணார், குழந்தையோட தலையை வந்து என்னது ஷேக் பண்ணார். ஷேக் பண்ணும்பொழுது இந்த பிரச்சனை வந்து மறுபடியும் அவளுக்கு வந்து வந்துச்சு. அதாவது ஒரு ஐபால் வந்து ஒரு சைடும் இன்னொரு ஐபால் வந்து இன்னொரு சைடாகவும் வந்து என்னது வந்துச்சு. அப்போ வந்து என்ன சொன்னார், இது வந்து நரம்பு சம்மந்தப்பட்டது இது, ஸோ கண்டிப்பாக வந்து ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். நான் வந்து சின்ன ஆப்ரேஷனாக இல்லை பெருசான்னு சொல்லிட்டு கேட்டேன். இது பெருசாக தான் வந்து பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொன்னாங்க.
இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்து லாக்டவுன் வந்துருச்சு. லாக்டவுனில் வந்து டெய்லி ஜெபிக்கலாம் வாங்க ப்ரேயர்ஸ் தான் எங்களை வந்து ரொம்பவே எங்களை ஸ்ட்ரென்தன் படுத்தும். மோகன் சி பிரதரோட ப்ரேயர் வந்து அந்த சமயத்தில் நாங்கள் விடாமல் பார்ப்போம். ஒரு நாள் வந்து அவர் என்ன சொன்னார்னா, பிள்ளைங்களுக்கு வந்து என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது அதை வந்து பெற்றோராகிய நீங்களே வந்து பிள்ளைங்களோட கண்கள்லாம் கண்கள் மேலே கை வச்சு ஜெபம் பண்ணுங்க, இருதயம்னா இருதயம் மேலே கை வச்சு ஜெபம் பண்ணுங்க, எங்கே அவங்களுக்கு பலவீனம் இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் பெற்றோராகிய நீங்கள் வந்து ஜெபம் பண்ணுங்க, கண்டிப்பாக ஏசப்பா உங்க ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு விடுதலை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி.
வியாதி உள்ளவளாக இருந்தால் வியாதி உள்ள இடத்துல கை வைங்க. எங்கே வியாதி இருக்குது? ஹார்ட்டில் ப்ராப்ளமாக இருதயத்தில் கை வைங்க. லங்ஸில் ப்ராப்ளமா, கிட்னியில் ப்ராப்ளமா, எங்கே உங்களுக்கு வலி வேதனை கட்டி இருக்குது அங்கே கை வைங்க. இப்போ ஆண்டவர் உங்களை தொட போகிறார். அவர் தொடும் பொழுது உங்களுக்கு அற்புதமான சுகம் உண்டாயிரும். வியாதிப்பட்ட குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் மேலே கை வைங்க. உங்கள் வீட்டில் யாராவது வியாதிப்பட்டிருந்தாங்க மேலே கை வைங்க.
என் குழந்தையோட கண்களில் வந்து கையை வச்சு நான் வந்து ப்ரேயர் பண்ணேன். ப்ரேயர் பண்ணும்பொழுது நான் ஏசப்பாட்ட கேட்டேன், ஏசப்பா அவளோட கண்களில் வந்து இது வந்து பார்க்கும்பொழுது ரொம்ப அசிங்கமாக இருக்குது, அந்த ஐபால்லாம் வந்து மூவ் ஆகுது. ஏசப்பா நீங்கள் கண்டிப்பாக சுகத்தை கொடுத்துட்டீங்க, தழும்புகள்னால நாங்கள் வந்து நாங்கள் சுகத்தை பெற்றுக்கொண்டோம்னு சொல்லிட்டு நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்போ ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போதே தான் வந்து மோகன்சி பிரதர் வந்து கண்கள் சுகமடையட்டும்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை ஒன்று சொன்னார். ப்ரேயர் மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம், டின்னர் சாப்பிட்டு நைட் வந்து தூங்கிட்டோம்.
மறுநாள் காலையில் பார்க்குறப்போ ஒரு பெரிய அற்புதம் அதிசயம் தேவன் செஞ்சிட்டாரு. ஏன்னா எங்கள் பிள்ளையோட ஐபால் வந்து அசையாமல் நேராகவே அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே இருந்துச்சு. அது எங்களுக்கு ஒரு பெரிய மிராக்கலாக இருந்துச்சு. நாங்கள் சரி நம்ம ஒரு ஈவினிங் வரைக்கும் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்.
அதுக்கு பிறகு வந்து ஒரு நாள் பார்த்தோம், 2 நாள் பார்த்தோம், ஒரு வாரத்துக்கு அப்புறம் கூட வந்து செக் பண்ணி பார்த்தோம். அவளோட ஐபால் வந்து நகரவே இல்லை, கரெக்டாக வந்து இருந்துச்சு. இப்போ 4 வருஷம் ஆகுது. ஏசப்போட சுத்த கிருபையினால என் மகளோட கண்கள் இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏசப்பா கிருபையினால அவள் வந்து ரொம்ப நல்லா.
பாதிப்பு உண்டாகும் போது.